SIR என்றால் என்ன? அதை ஏன் திமுக முழுவதுமாக எதிர்க்கிறது? இந்த வீடியோவில் பார்ப்போம்.
SIR எனப்படக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை திருத்தத்தை தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த போறதா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு.
இந்தியாவில் உள்ள மாநிலங்களிலேயே பாஜகவை பற்றி நன்கு புரிந்து வைத்துள்ள மாநிலம் நம் தமிழ்நாடு. திராவிட இயக்கத்தின் நீண்ட வரலாறு, சமூக நீதி மற்றும் சுயமரியாதை கொள்கைகள் காரணமாக தமிழ் மக்கள் பாஜகவை உறுதியாக நிராகரித்துள்ளனர். பாஜகவின் பிளவுபடுத்தும் அரசியல் தந்திரங்களையும் ஏமாற்று திட்டங்களையும் தமிழ் மண்ணை விட்டு விலக்கி வைத்துள்ளனர். சமீபத்திய அனைத்து தேர்தல்களிலும் பாஜகவிற்கு தோல்வியை மட்டுமே பரிசாக தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியுள்ளனர். பாஜகவின் நேரடியான அரசியல் தந்திரங்கள் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்த போது தமிழ்நாட்டை வீழ்த்த தற்போது மூன்று விதமான மறைமுக திட்டங்களை செயல்படுத்த துடிக்கின்றனர். முதலாவதாக, தொகுதி மறுவரையறை என்ற பெயரில் தமிழ்நாட்டின் குரலையும் பிரதிநிதித்துவத்தையும் இந்திய அளவில் குறைக்க முயற்சிக்கின்றனர். இரண்டாவதாக, தமிழ்நாட்டு தேர்தல் அரசியலில் நேரடியாக வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து இங்குள்ள சில கட்சிகளுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாஜக பேரம் பேசுகிறது. தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய பாஜக. பீகாரில் 65 லட்சத்திற்கு அதிகமான வாக்காளர்கள் SIR என்ற சூழ்ச்சியான முறையில் நீக்கப்பட்டுள்ளனர். BJP ADMKவிற்கு வாக்களிக்காத மக்களை தேடி நீக்குவதற்கான தந்திரம் இது. பீகார் போல தமிழ்நாட்டிலும் அதே முறைகேட்டை செய்ய பாஜகவினர் தயாராகி வருகின்றனர். இந்த சதி திட்டங்கள் எதுவும் தமிழ்நாட்டில் ஒருபோதும் வெற்றி பெறாது. ஒவ்வொரு தமிழனின் வாக்களிக்கும் உரிமையும் புனிதமானது. தமிழ்நாட்டில் ஒரு பெயரை கூட மோசடியாக நீக்கவோ ஒரு அடையாளத்தை கூட கேள்விக்குள்ளாக்கவோ நாம் அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடு சுயமரியாதை, அரசியல் தெளிவு மற்றும் பகுத்தறிவு மிக்க மண். வெளியிலிருந்து யாரும் வந்து நம் தமிழ்நாட்டவர்களாக இல்லையா என்று சொல்ல முடியாது. தமிழ்நாடு தலை குனியாது, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
SIR என்றால் என்ன?
மாட்டோம். இங்க அவங்களுடைய பாட்சா எல்லாம், அதுல குறிப்பா RSS உடைய பாட்சா எல்லாம் எதுவும் பலிக்காது. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிற பீகார் மாநிலத்துல ஏறத்தாழ 65 லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய வாக்குரிமையை இதே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலம் தேர்தல் ஆணையம் பறிச்சிருக்கு. இதை தொடக்கத்திலே நாம கண்டிச்சோம். தமிழ்நாட்டிலையும் அதே குறுக்கு வழியை பயன்படுத்த ஒன்றிய பாஜக அரசு தனது கைப்பாவையா தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்த முயற்சி செய்துன்னு அப்பவே சொன்னேன். உழைக்கும் மக்கள், பட்டியலினத்தவர், சிறுபான்மையினர், பெண்கள் உள்ளிட்டவர்களின் பெயர்களை எல்லாம் SIR மூலமா வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டா பாஜகவும் அதன் கூட்டணியான அதிமுகவும் வெற்றி பெற்றலாம்னு கணக்கு போடுறாங்க. அதாவது நேரடியா தேர்தல் களத்துல மக்களை சந்திக்கிற தெம்போ திராணியோ இல்லாதவங்க மக்களுடைய வாக்குரிமையை பறிச்சுட்டு வெற்றி பெறலாம்னு தப்பு கணக்கு போடுறாங்க. SIR முறையை கைவிடணும் என்பதையும், வாக்காளர் பட்டியலை சீர்படுத்தணும்னா அதற்குரிய வழிமுறைகளை பின்பற்றி கால அவகாசத்தை வழங்கணும் என்பதையும் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் நேரடியாக திமுக கழகம் வற்புறுத்தியிருக்கு. அதையும் மீறி முன்னெடுக்கப்படுகிற ஜனநாயக விரோத செயல்பாடுகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது மட்டுமல்ல, மக்களோட நின்று களத்திலையும் எதிர்கொள்கிற வலிமை நமக்கு உண்டு.